அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாளில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, நவம்பர் மூன்றாவது வாரம் எப்படி அமைய போகிறது, இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே கும்பராசி நேயர்களே உங்களை பற்றி குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு எந்தெந்த விஷயங்களை நிறைவாக உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்த்தால் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதில் முதன்மையான மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுவது ராசியின் அதிபதியான சனி பகவானின் வக்ர நிவர்த்தி. ராசியின் அதிபதியான சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய துவங்கியதிலிருந்தே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாற்றமும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் ராசியின் அதிபதியான சனி வலுவிழந்து வக்ரகதியில் வலம் வருவதை காட்டிலும் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வரும் இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான நன்மையையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அது மட்டுமல்லாது என்னிடம் திறமை இருக்கிறது, கல்வி இருக்கிறது, அறிவு இருக்கிறது, இருந்தாலும் கூட என்னால் ஏன் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெற முடியவில்லை, என்னை விட மிகவும் குறைவான ஆற்றல் கொண்டவர்கள் கூட மிகப்பெரிய அளவில் அதிரடியான முன்னேற்றத்தையும் பொருளாதார ரீதியாக நிறைவையும் சந்தித்திருக்கிறார்களே, ஏன் என்னால் மட்டும் முடியவில்லை என்று நினைத்து ஆதங்கப்படக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் ராசியின் நாதர் வக்ர நிவர்த்தி பெறுவதால் உறுதியாகவே மிக சிறப்பான மாறுதல் விரைவாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உறுதியாகவே மற்றவர்கள் உங்களை பற்றி குறை சொல்லும் போது அந்த குறையின் உண்மையான நோக்கத்தை அறிந்து கொண்டு செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கப் போகிறது. உறுதியாகவே உங்களை பற்றி குறை சொல்பவர்கள் உண்மையிலும் உங்களுடைய குறையை நிவர்த்தி செய்து உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு சொல்கிறார்களா அல்லது உங்களுடைய வாழ்வில் சிக்கலையும் சிரமத்தையும் உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு சொல்கிறார்களா என்பதை உணர்ந்து கொண்டாலே அதிரடியான மாற்றம் உண்டு. ஏனென்றால் உண்மையில் உங்களுடைய வாழ்வில் வளர்ச்சி பெறுவதற்காக அவர்கள் குறை சொல்லும் போது உறுதியாகவே அவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த குறைகள் அனைத்தையும் விரைவாக மாற்றக்கூடிய வகையில் முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்கள். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உங்களது குறைகளை களைந்து முன்னேற்றம் நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். ஆனால் அதே வேளையில் உங்களை பற்றி குறை சொல்பவர்கள் உள்நோக்கத்தோடு சொல்கிறார்களா என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்களுடைய கவனத்தை சிதறடிக்க செய்ய வேண்டும், உங்களது திறமையை குறைக்க வேண்டும். உங்களை மட்டம் தட்டுவதால் அவர்களுக்கு ஏதேனும் ஆதாயம் கிடைக்கிறது என்ற உள்நோக்கத்தோடு செல்கிறார்களா என்றால் நிச்சயமாக அதை ஒருபோதும் காதில் வாங்காதீர்கள். அதை பெரிதாக பொருட்டாக எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அதனால் மன உளைச்சல் ஏற்படும். அப்போது அவர்கள் நினைத்தபடியே அவர்கள் வெற்றி பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதற்கு வழிவகை செய்யாமல் சிந்தித்து செயல்பட்டாலே இந்த தருணத்தில் கிரகநிலைகளும் மிக சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுப்பதோடு உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டும் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கும் அமைப்பாக மிக வலுவாக இந்த வாரம் அமைய போகிறது. எனவே உறுதியாகவே தவறவிடாமல் சரியாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை விட ரெட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கிடைக்கும் தருணமாக உறுதியாகவே அமையும். எனவே தவறவிடாமல் சரியான முறையில் நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிரடியான மாற்றம் விரைவாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் நாதர் வலுவாக வக்ர நிவர்த்தி பெறுவதால் நிறைந்த நன்மை உண்டு. அதோடு மட்டுமல்லாது புதிய பாதையை தேர்ந்தெடுத்து மிக சிறப்பான நல்ல பல வெற்றி வாய்ப்புகளை சந்திக்க முடியும். பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. ஏழரை சனியில் பாதிக்கு மேல் கடந்த சூழலில் இனி வரும் தருணம் என்பது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அற்புதமான தருணமாக தான் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு அமைகிறது. எனவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஜென்மராசியில் ராகுவும் சப்தமத்தில் கேதுவும் வலம் வருவது எதிர்பார்த்ததை மிக சிறப்பான முறையில் செய்து முடிப்பதோடு நுணுக்கமாக பல சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பாலும் முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் குரு பகவானினுடைய வக்ர சஞ்சார அமைப்பு அமைய போகிறது. ஏனென்றால் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் ரூண ரோக சத்ருஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூழலில் அங்கு வக்ரம் பெற்று மிகவும் வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை நோக்கி நகர்கிறார். இது முதன்மையாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக தனாதிபதியும் லாபாதிபதியும் வக்ரகதியில் திரும்புவது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் தற்போது ரூணரோக சத்ருஸ்தானத்தில் இருந்து வக்ரம் பெற்றிருப்பதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தில் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல காரியங்கள் இந்த வாரத்தில் சிறப்பாக கைகூடும். குரு பகவான் நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்கக்கூடிய வகையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். திசை மாறி சென்ற பணிகளை தவிடுபடியாக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் முன்னேற்ற வாய்ப்புகள் விரைவாக வளர்ச்சி நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக வலுவாக சுக்கிரன் ஒன்பதில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் வித்யாகரகரான புதனும் இணைந்திருக்கிறார். சுக்கிரன் மற்றும் புதன் இணைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றங்கள் உண்டு. கலைத்துறை, அரசியல் துறை ரீதியாக மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். அரசியல் சார்ந்த பணிகளிலும் முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிறைவாக உண்டு. எதிர்பார்த்தபடியே நல்ல வளர்ச்சியும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே தேடி வருகிறது. தவறவிடாமல் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் பத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் தொழில் வளம் சிறப்பாக அமையும். பதினேழாம் தேதி முதல் சூரியனும் அவர்களுடன் இணைந்து வலம் வரப்போகிறார். செவ்வாய் மற்றும் சூரியன் இணையும் இந்த தருணம் குரு மங்கள யோகம் உருவாகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே நினைத்ததை நினைத்தவாறே செய்து முடிக்க முடியும். இந்த தருணத்தில் பல மடங்கு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தனலாபம் நிறைவாக உங்களை வந்து சேரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இப்போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பிரச்சனைகளும் சிரமங்களும் விலகுவதோடு அலைச்சல் சிரமம் வெகுவளவுல கட்டுக்குள் வரும். தொழில் வியாபார ரீதியாக முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு இரட்டிப்பு நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் சந்திரனை பொறுத்தவரைக்கும் பல இடங்களில் மாறி வலம் வந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் நவகிரக நிலைகளின் அமைப்பால் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரம் தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் நிறைவாக உண்டு. பெரிய அளவில் இருந்த காரிய தடைகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அதிரடியான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான வேலையாக அமைவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தின் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று நவகிரக வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் உறுதியாகவே அற்புதமாக கைகூடும் கும்பராசிக்காரர்களுக்கு.